வீட்டில் பாம்பு வந்துச்சுன்னா ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, பாம்பு வந்துன்னா நீங்கள் வந்து அதை அப்படியே பிடிச்சி அதை எடுத்து போய் தூரமாக நீர்நிலையில் வேறு எங்கேயாவது இட்டு போய் விடணும். அதை அடிக்கக்கூடாது. இதை அடிச்சிங்கன்னா அந்த பாவங்கள் உங்களுக்கு சேர்ந்துடும். அந்த நீர்நிலையில் கொண்டு போய் விட்டுட்டுனா அந்த நாக ராகு சம்பந்தமான உங்களுக்கு தோஷங்கள் விலகி போயிடும். அந்த அடிச்சிங்கன்னா அந்த பாவம் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக உங்களை பாதிக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, பாம்பு மோதிரம் சுத்தம் பண்ணி பாம்பு மோதிரம் வாங்கி நடு விரல் வந்து பாம்பு விரல்னு சொல்லுவாங்க. அந்த பாம்பு விரலில் போட்டு 48 நாள் போட்டுட்டு அதை கழட்டி அதை எடுத்துகிட்டு போய் பாம்பு புத்தில் போடணும். அதே மாதிரி 3 தடவை பண்ணிங்கன்னா அது என்டையராக அந்த பாம்பை கொன்ற தோஷங்கள் வந்து உங்களுக்கு என்டையராக கிளியர் ஆகிடும். அதே மாதிரி பாம்பு எங்கேயாவது இறந்து கிடந்தால் அதுக்கு வந்து ஒரு பள்ளம் தோண்டி அதில் புதைச்சிட்டு அதில் வந்து பசும்பால் ஊற்றினாலும் அந்த பாம்பை கொன்ற தோஷங்கள் உங்களை விட்டு விலகிவிடும்.